Hi friends, last week பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊரில் வந்து ஐயப்பன் கோயில் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டவங்க எல்லாமே வந்து சபரிமலை கிளம்புறதுக்காக வந்து இருமுடி கட்டுறதுக்காக போனாங்க. அதுக்கு முந்தின நாள் நைட்டு வந்து விளக்கு வந்து வச்சு ஊர்வலம் வந்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து இருமுடி கட்டுறதுக்காக வந்து போயிருந்தாங்க. அதில் வந்து ஒரு சில வீடியோஸ் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி மேலே தாளமெல்லாம் வந்து வச்சு சாமி வந்து ஊர்வலம் வர்றதுக்காக வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. இந்த ஊர்வலத்தில் பார்த்திங்க அப்படின்னா டிராக்டரில் வந்து விநாயகர், முருகர், ஐயப்பன் மூணும் வந்து வச்சு அலங்காரம் பண்ணி இது வந்து ஊர்வலம் கொண்டு வருவாங்க. 4 வீதியை வந்து சுற்றி அதுக்கப்புறம் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து கொண்டு வந்துடுவாங்க. அதுக்காக தான் வந்து அங்கே சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு ரெடியாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 108 விளக்கு வந்து வச்சு அந்த கோயில் வர்றவங்க, அதுக்கப்புறம் மாலை போட்டிருக்கவங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த விளக்கை தட்டத்தில் எடுத்துகிட்டு அந்த கோயிலேருந்து சாமி ஊர்வலம் வர வரைக்கும் சாமியோட முன்னாடியே வந்து போய் சுற்றி வரணும். ஸோ அதுக்காக தான் வந்து இங்கே சாமியெல்லாம் ரெடியாக இருந்துச்சு. எல்லாத்து கையிலையும் வந்து விளக்கு கொடுத்து எல்லாமே வந்து பற்ற வச்சு எல்லாம் ரெடியாக இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ஊர்வலம் வர்றதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து விளக்கு எடுத்துகிட்டு ரெடியாக இருந்தோம். இந்த சாமி வந்து பின்னாடி வர வர நம்ம வந்து முன்னாடி வந்து விளக்கு கொண்டே போகணும். அது கூட வந்து இந்த மத்தளங்களும் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ அந்த இடத்துல வந்து திரும்பி வர்றதுக்காக வந்து டிராக்டரில் தான் வந்து வச்சுருந்தாங்க. அது வந்து அங்கே போயிட்டு இருந்துச்சு. இப்போ கூட பார்த்திங்கன்னா பட்டாசெல்லாம் வெடிச்சு ரொம்ப நல்லா கிராண்டாக வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா 4 வீதி வந்து சுற்றி சாமி வந்து ஊர்வலம் வந்து வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து ரிட்டன் கோயிலில் கொண்டு போய் அந்த சாமி எல்லாமே எடுத்து வச்சுட்டு நம்ம விளக்கெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து இருமுடி கட்டுறதுக்காக வந்து நம்ம வரோம். இப்போ அந்த விளக்கெல்லாம் கொண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இடத்துல வந்து ஓம் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம கொண்டு போயிட்டு வந்த விளக்கு எல்லாமே வந்து வச்சுட்டு அந்த ஓம் அப்படிங்கிறது வந்து நல்லா பிரதிபலிப்பாக இருக்கிற மாதிரி எல்லாமே வந்து விளக்கு வந்து செட் பண்ணியிருப்போம். இதெல்லாம் முடிச்சதுக்கு பார்த்திங்கன்னா மணி வந்து ஒரு 10 ஆயிடுச்சு நைட்டு. அப்போயே நல்லா நல்லா பசி. ஸோ அன்னதானம் வந்து போட்டிருந்தாங்க. அன்னதானத்தில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாப்பாடு, அது கூட சக்கரை பொங்கல் அந்த மாதிரியெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. நல்லா பசிக்கு பார்த்திங்கன்னா சுட சுட வந்து தக்காளி சாப்பாடு சாப்பிட்டு அது கூடவே வந்து சுண்டல் எல்லாமே இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து வந்து அங்கே இருமுடி கட்டுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒரு 50-60 பேர்த்துக்கு மேலே வந்து போவாங்க. ஸோ அதனால் காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாதான் இருமுடி கட்டி முடிக்கிறதுக்கே வந்து மத்தியானம் ஆயிரும். அதுக்காக வந்து இருமுடி கட்டுற இடத்துக்கு வந்து நாங்கள் வந்துட்டோம். இந்த இருமுடி ஐயப்பன் கோயில் கட்டுறது பார்த்திங்கன்னா நான் வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இருமுடி நெய் தேங்காய் எல்லாமே வந்து நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அந்த தேங்காய் எடுத்து அதுக்குள்ளே வந்து நெய்யெல்லாம் விட்டு அதெல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணி அதெல்லாம் நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இப்போ அந்த நெய் தேங்காய் எடுத்துகிட்டு அதுக்கு வந்து நெய் அபிஷேகம் பண்ணுவாங்க. நெய் எடுத்து அந்த மாலை போட்டிருக்கிறவங்க வந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து அந்த தேங்காய்க்கு வந்து நெய் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டிருக்கிற மாலையில் வந்து அந்த முத்திரை மாதிரி வச்சு அதெல்லாமே இருமுடி பைக்குள்ளே போட்டு அரிசி காசு அதெல்லாமே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இருமுடி பை வந்து நல்லா கட்டி அதை வந்து நம்ம தலையில் சுமந்துட்டு போகிறது தான். அதில் வந்து ஒரு சில கிளிப்பிங்ஸ் வந்து
ஐயப்போ
இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி காசு அப்படிங்கிற ஒரு சில இடத்துல வந்து அரிசி போட்டு அந்த காசு டேரெக்டாக வந்து சன்னிதானத்துக்கே வந்து போகணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த அரிசி போட்டு இந்த இருமுடி பை வந்து உடச்சிருவாங்க. நம்ம வேண்டது எல்லாருமே வந்து வேண்டிட்டு நம்ம காசை வந்து அரிசியோட சேர்த்து வந்து போட்டுக்கலாம். இப்போ இருமுடி பையை கட்டிட்டு நம்ம வந்துடுவோம். இதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் வந்து ஒரு சில அபிஷேக சாமான்கள் வந்து போட்டு கொடுத்து அதை வந்து இருமுடி பைக்குள்ள வந்து போட்டு வந்துடுவாங்க.
இப்போ அந்த இருமுடி பை பார்த்திங்க அப்படின்னா தலையில் வச்சுட்டு அவங்க கோயில் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் கோயிலேருந்து வெளியில் போகும்போது பின்னாடி ரிவர்ஸில் தான் வந்து போகணும். திரும்பி நின்றுட்டு கொஞ்சம் தூரம் வந்து ரிவர்ஸில் போவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம டேரெக்டாக வந்து திரும்பி அந்த இருமுடி பை எல்லாமே வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க எப்போ கிளம்புறாங்களோ அப்போ வந்து அந்த இருமுடி பை வந்து எடுத்துகிட்டு போய்க்குவாங்க. இப்போ அவங்க போகிறப்ப பார்த்திங்க அப்படின்னா அந்த இருமுடி பை எடுத்துகிட்டு போகிறப்ப நிறையா பேர் வந்து இந்த மாதிரி காலில் உளுந்து கும்பிடுவாங்க. அப்போ வந்து உளுந்து கும்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எத்தனை பேர்த்துக்கு காலில் உளுந்து கும்பிட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அவங்களோட காலில் வந்து உளுந்து கும்பிட்டுக்கலாம். இப்போ இருமுடியெல்லாம் கட்டிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு செட்டு போட்டிருப்பாங்க. அந்த செட்டுக்குள்ளே வந்து நம்ம இருமுடி பை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்போ வேன் வருதோ அப்போ வந்து நம்ம கிளம்பிக்கலாம், எடுத்துகிட்டு வந்து கிளம்புவாங்க. இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக தான் வந்து குருசாமிகளுக்கு வந்து இருமுடி வந்து கட்டுவாங்க. ஸோ குருசாமிகளுக்கு கட்டும்போது பார்த்திங்க அப்படின்னா எல்லா மாலை போட்டிருக்கிற அந்த ஐயப்ப சுவாமிகளுமே வந்து நின்றுட்டு எல்லாமே இந்த பஜனை பாடுறதுக்கு வந்து ரெடியாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பஜனை பாடுறது மட்டும் எல்லோரும் சேர்ந்து எல்லாமே பாடுறதுனால அதுவும் ரொம்ப கொஞ்சம் கிராண்டாக வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 பேர் 5 பேர் அந்த மாதிரி குருசாமிகள் வந்து இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையுமே வந்து ஒன்றா உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பஜனைகள் எல்லாமே செஞ்சு அவங்களுக்கு வந்து இருமுடி கட்டிட்டு கடைசியாக வந்து இந்த இருமுடி கட்டுற நிகழ்ச்சியை வந்து முடிச்சுக்குவாங்க. ஸோ அதுலேயே வந்து நான் ஒரு சில கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ அவங்கள பார்த்திங்கன்னா இருமுடி கட்டிட்டு இந்த கோயிலை வந்து சுற்றி வந்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறவங்களும் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க 3 அந்த குருசாமிகளையும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க இருமுடி பை எல்லாமே வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா சுவாமிகளையும் வந்து நிற்க வச்சு திருஷ்டி வந்து சுற்றி போடுவாங்க. திருஷ்டி தேங்காய் உடச்சதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து அன்னதானம் நடக்கும், போய் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸ் வந்து வந்துடும். பஸ் வந்ததுக்கப்புறம் வந்து அவங்க ரெடியாகி கிளம்பிடுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து ஒரு ஐயப்பன் கோயில் வந்து இருமுடி கட்டுவாங்க. இது நாள் வரைக்கும் நான் வந்து பார்த்ததே இல்லை, இதான் வந்து ஃபஸ்ட் டைம். குருசாமிகள் எல்லாம் போய் பார்த்திங்கன்னா இந்த இருமுடி வந்து வச்சதுக்கப்புறம் திருஷ்டி தேங்காய் வந்து உடைப்பாங்க. தேங்காய் உடைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அன்னதானத்துக்கு வந்துடலாம். அன்னதானம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கேசரி, வடை, பாயசத்தோடு நல்லா சூப்பரான ஒரு வந்து அன்னதானம் வந்து போடுவாங்க. அது சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பரிசு சீட்டு குழுக்கள் வந்து நடங்க. குழுக்கள் முறையில் வந்து பரிசு வந்து விழுகும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட் வந்து 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் வந்து வாங்கி ஒரு புக்கே கூட வந்து எழுதியிருப்பாங்க. இந்த காசு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு வந்து சேர்கிற காசு தான். இந்த பரிசில் பார்த்திங்கன்னா ஒரு 25 பரிசு வந்து இருக்கும். அதில் என்னென்ன இந்த சைக்கிள், கேஸ் ஸ்டவ்வு, அந்த ஒத்த அடுப்புன்னு சொல்லுவாங்களா அது, அதுக்கப்புறம் அயன் பாக்ஸு, நல்லா பெரிய பாத்திரம், குண்டா, பால் கேன், அந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களும் வந்து இருக்கும். இப்போ இதெல்லாமே வந்து யாருக்கு விழுகுன்னு சொல்லிட்டு நாங்கள் உட்காந்து வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அங்கே பஸ்ஸு வந்து வந்துருச்சு. ஸோ அது வந்து சாமியெல்லாம் கிளம்புறதுக்காக வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. இந்த குழுக்கள் முடிச்சோடனே வந்து அவங்க கிளம்பிடுவாங்க. அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்படி தான் வந்து ஐயப்பன் கோயிலில் இருமுடி கட்டுற விழா வந்து நடந்துச்சு. இதை வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.